ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம் சுவையான பாருங்கள், அது பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஒரு ஆனியன் மெது பக்கோடா தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தூள் பக்கோடா கூட செய்யலாம். ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் போதுங்க, அவ்வளோதான். நீங்கள் அப்படியே லைவாக செஞ்சு பார்த்துட்டு டென் மினிட்ஸ் கூட கூட ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு வந்து எதுவுமே இல்லை, எடுத்தோடனே அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஆயில் வந்து ஊற்றிட்டேன், சிம்மில் வச்சுருக்கேன். இனிமேல் தான் மாவே ரெடி பண்ண போகிறேன். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்து கடலை மாவு போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு, கொஞ்சமாக பெருங்காய பவுடர், காரத்துக்கு வந்து கொஞ்சம் மிளகாய் தூள், நம்ம தேவையான அளவு சால்ட்டு, இதோட ப்ளஸ் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், போதுமானது. கொஞ்சமாக தண்ணி இதை வந்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ரொம்ப தோசை மாவு பதத்துக்கு கரைக்கக்கூடாது. நம்ம நல்லா பஜ்ஜி போடுறப்ப தான் அந்த பதத்துக்கு வந்து வரணும். இது வந்து நம்ம தூள் பஜ்ஜி மாதிரி தான் நம்ம போட போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் திக்காகவே வந்து நம்ம வந்து கரைச்சிக்கணும். ஏன்னா அப்படின்னா ஆனியன்லேயே கொஞ்சம் வாட்டர் இருக்கும் இல்லையா, அதனால் நீங்கள் கலர் வேண்டாம் அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் கொஞ்சம் கலராக வேணுங்கிறதுக்கான லைட்டாக கொஞ்சமாக கேசரி பவுட்ரு வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது மிக்ஸ் பண்ணி இதை வச்சதுக்கப்புறம் தான் இப்போ வந்து ஆனியன் எடுத்து கட் பண்ண போகிறேன். இதெல்லாம் செய்கிறதுக்குள்ளே அந்த எண்ணெய் வந்து நமக்கு வந்து சூடாயிரும். ஃபைவ் மினிட்ஸ் இதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ மாவு ரெடி. இப்போ பாருங்கள், ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து உரிச்சிட்டு நீல வாக்கில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். கையை கழுவிட்டு நான் வந்து இப்போ கட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் நீளமாக கற்றுக்கணும் டக்கு டக்குன்னு கத்தியில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கையில் இப்படி நல்லா இது பண்ணி விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து தனித்தனியாக நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ இந்த மாவில் இந்த ஆனியனை வந்து நம்ம கொஞ்சம் போட்டு, எல்லா ஆனியனையும் ஒன்றா போட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டு மூணு டைம் தான் போடணும். ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டு பொரிக்க முடியாது. அப்போ ஃபுல்லாக நீங்கள் போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த நீர் சத்து வந்து இறங்கி மாவு தண்ணி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து போட தேவையான அளவு ஆனியனை மட்டும் அதில் போட்டு கொஞ்சம் மாவில் வந்து கலந்துட்டு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று போட்டு மேலே வந்துருச்சு அப்படின்னா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ தீயை வந்து நான் அதிகமாக வச்சுருக்கேன். இப்போ கடகடன்னு நம்ம வந்து அந்த வெங்காயத்தை மாவில் போட்டோம் இல்லையா, அதை வந்து அப்படியே தனித்தனியாக அப்படி நீங்கள் வந்து ஒத்த ஒத்தையாக வர மாதிரி கொஞ்சம் அப்படி போட்டுட்டிங்க அப்படின்னா போட்டுட்டு உடனே வந்து எப்போவுமே இந்த ஆயிலில் போடுறதுக்கு இந்த பாருங்கள், வெங்காயம் தனியாக வச்சுருக்கேன். அடுத்த தடவை போடுறப்போ வந்து சேர்த்துப்பேன். உடனே வந்து கரண்டி போடக்கூடாது. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நல்லா திருப்பி ரெண்டு மூணு தடவை திருப்பி விட்டுட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான தூள் பஜ்ஜி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.